Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும், இந்த இயல் 2 உள்ள பயிற்சி 2.3, இது வந்து பேஜ் நம்பர் 52ல் இருக்குது. இந்த பயிற்சி 2.3ல் உள்ள 8th கணக்கு தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 2.3ல் உள்ள 8th கணக்கு. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். எந்த ஒரு மிகை முழு எண் எண்ணிற்கும் 2 power n plus 6 into 9 power n ஆனது 7ஆல் வகுபடும் என நிறுவுக. எந்த ஒரு மிகை முழு எண் எண்ணிற்கும் கொடுத்துருக்கக்கூடிய இந்த 2 power n plus 6 into n 9 power n 9 power n ஆனது 7ஆல் வகுபடும் என நிறுவுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து எப்படி நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மட்டு ஒருங்கிசைவு மெத்தட் எழுதிக்கோங்க. ஏ சர்வசமம் பி மட்டு என், அதாவது ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுபடும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ இதில் உள்ள 2 பவர் n அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா, இதில் வந்து 2 பவர் n first கண்டுபிடிப்போம். கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கோங்க ஃபஸ்ட்டு, சரியா? 2 power n plus 6 into 9 power n. இப்போ இதில் வந்து 2 பவர் n first என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் 9 பவர் n அப்படின்னு என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போம். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டையும் நம்ம கண்டுபிடிச்ச பிறகு அந்த இடத்துல போட்டு சால்வ் பண்ணி கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து 7ஆல் வகுப்படுமா வகுப்படாதா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நம்ம அந்த ப்ரூஃபில் கண்டுபிடிச்சிடலாம். சரியா? நிரூபிச்சிடலாம். ஓகே, இப்போ ஏ வந்து 2 பவர் n கண்டுபிடிக்கும். 2 பவர் n, ஏ வந்து 2 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. 2 சர்வசமம் மட்டு 7ஆல் தானே வகுப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வகுத்தி வந்து 7ன்னு எடுக்கணும். வகுப்படும் எண் ஏ வந்து 2ன்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. வகுத்தி வந்து 7ன்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. சரியா? அப்போ மட்டு 7. சரி, இந்த இதில் 2 எப்படி வந்துச்சுன்னா, இந்த 2 7ஆல் வகுத்தீங்கன்னா, 2 7ஆல் வகுத்தீங்கன்னா 0 டைம் இருக்கும். சரி, இது 7ஓட சிறிய எண்ணா 0 டைம் தான் இருக்கும். சரியா? இப்போ 2லேருந்து 0 கழிச்சிங்கன்னா 2 கிடைக்கும். அப்போ மீதி வந்து 0 கிடச்சி, மீதி வந்து 2 கிடச்சிருக்கு. சரியா? அந்த 2 தான் இதில் போட்டிருக்கோம். ஈவு வந்து 0 கிடச்சிருக்கு, மீதி வந்து 2 கிடச்சிருக்கு. மீதி தான் இதில் போடணும். அந்த 2 வந்து இதில் போட்டிருக்கோம். ஓகே, இப்போ 2இன் பவர் n தானே கேட்டிருக்காங்க. அப்போ 2இன் பவர் n எடுத்துக்கணும். 2இன் பவர், அதுக்கு பவர் n எடுத்தீங்கன்னா மீதிலையும் பவர் n வரும், எண்ணில் வரும். அண்ட் மீதியும் பவர் 2இன் பவர் எண்ணில் தான் வரும். சரியா? அப்போ 2இன் பவர் n சர்வசமம் 2இன் பவர் n மட்டு 7. இதை வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷனாக வச்சுக்கோங்க. இப்போ 2இன் பவர் n வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து வந்து 9இன் பவர் n கண்டுபிடிக்கணும். 9இன் பவர் n. சரி, இது கண்டுபிடிச்சாச்சு. இது கண்டுபிடிக்கணும். 9இன் பவர் என்னும் இதே மாதிரி தான். 9 போட்டுக்கோங்க. மட்டு இதுவும் வந்து 7ஆல் வகுப்படும் முடிஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. மட்டு அதனால் வகுத்தி வந்து 7 எடுத்துக்கணும். வகுப்படும் எண் வந்து 9 எடுத்துக்கணும். ஸோ 9 7ஆல் வகுத்தீங்கன்னா, 9 7ஆல் வகுத்தீங்கன்னா 1 7 7, 9லேருந்து 7 கழிச்சிங்கன்னா 2. அப்போ மீதி வந்து 2 கிடச்சிருக்கு. சரி, அந்த மீதியை வந்து இந்த இடத்துல போடணும். சரியா? இப்போ பவர் என்ன எடுத்துக்கோங்க. சப்போ 9க்கு பவர் என்ன எடுத்திங்கன்னா அதில் உள்ள மீதிக்கும் பவர் என்ன எடுக்கணும். சரியா? அப்போ 9இன் பவர் என் சர்வசமம் 2இன் பவர் என் மட்டு 7. சரியா? இது வந்து ரெண்டாவது ஈக்குவேஷன் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஃபஸ்ட் ஈக்குவேஷனும் ரெண்டாவது ஈக்குவேஷனையும் வந்து நம்ம இதை கொடுத்துருக்கக்கூடிய அந்த இதை வந்து எழுதி அந்த இடத்துல போடணும். அப்போ 2இன் பவர் என் ப்ளஸ் 6 இன்ட்டு 9இன் பவர் என் சர்வசமம் 2இன் பவர் என்னில் வந்து நமக்கு என்ன கிடைச்சிருந்து? 2இன் பவர் என் மட்டு 7 ப்ளஸ் 6 போட்டுக்கோங்க இன்ட்டு 9இன் பவர் என்னில் வந்து 2இன் பவர் என் மட்டு 7ன்னு சொல்லிட்டு கிடச்சிருந்துச்சு. இப்போது 2இன் பவர் என் மட்டு 7 இந்த ரெண்டு இதுலேயுமே பொதுவாக இருக்குது. அப்போ வெளியில் எடுத்துடலாமா? 2இன் பவர் என் மட்டு 7. சப்போ இந்த ஃபஸ்ட்டு டேர்மில் இதை ஃபுல்லாக வெளியே எடுத்துட்டேன்னா மிச்சம் என்ன இருக்கும்? 1 தான் இருக்கும். ப்ளஸ், சரியா? இதில் வந்து என்ன இருக்கும்? இதை ஃபுல்லாக வெளியே எடுத்துட்டோம், மிச்சம் வந்து 6 இருக்கும். ஸோ 1 ப்ளஸ் 6 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். 2இன் பவர் என் மட்டு 7, 1 கூட 6 கூட்டினீங்கன்னா 7ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? ஸோ இப்போ அந்த 7 முன்னாடி கொண்டு வாங்க. 7 இன்ட்டு 2இன் பவர் என் மட்டு 7. ஓகே. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் மட்டு ஒருங்கிசை மெத்தட் படி, இந்த ஜென்ரல் மெத்தட் படி பார்த்தீங்கன்னா இது வந்து வகுபடும் எண் 2n 2 power n plus 6 into 9 power n சர்வசமம். இது வந்து எதை குறிக்கும்? பியை குறிக்கும், மீதியை குறிக்கக்கூடியது. சரியா? இது வந்து அது கூட அந்த 2இன் பவர் என்ன உண்டு. சரியா? மட்டும் வந்து 7. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 7இன் மடங்காக இருக்குது. இது வந்து எப்போவுமே வகுத்தி 7 வந்து வகுத்தி, வகுத்தியை விட நமக்கு இங்கே உள்ள மீதி வந்து சிறியதாக இருக்கணும். ஆனால் மீதி வந்து 7இன் மடங்காக இருக்குது. சப்போ இந்த 7 7ஆல் வகுத்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய மீதியை நம்ம வந்து இதில் போடணும். சரியா? இப்போ இந்த 7 7ஆல் வகுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? ஓரேழு 7, 7லேருந்து 7 கழிச்சிங்கன்னா 0. ஸோ மீதி வந்து 0.
ஏன்னா வகுத்தியை விட நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த வகுத்தியை விட மீதி வந்து லெஸ் தெனாக தான் இருக்கணும். சரியா? அங்கே வந்து 7 இருக்குது, நமக்கு மீதியும் வந்து 7இன் மடங்காக இருக்குது. 7 இன்ட்டு 2இன் பவர் என்ன இருக்குது. ஸோ அப்போ 7 மீதியும் வந்து நமக்கு வந்து 7ஆக இருக்குது. அப்போ சமமாக இருக்கக்கூடாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வகுத்தியை வந்து வகுப்படும் என்ன எடுத்துப்போம், மீதியை வந்து வகுத்தியை எடுப்போம். ஸோ எடுத்து வகுத்திங்கன்னா ஓர் ஏழு ஏழு, மீதி வந்து 0 கிடைக்கும். அந்த மீதியை தான் நம்ம இந்த இடத்துல போடணும். சரியா? இப்போ இது கூட இந்த 2 பவர் என்ன நீங்கள் பெருக்கினீங்கன்னா நமக்கு ஃபுல் ஆன்சருமே நமக்கு 0ன்னு தான் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வகுத்தியை விட மீதி வந்து லெஸ் தெனாக இருக்குது, குறைவாக இருக்குது. அப்போ இது கரெக்டு. ஓகே, இப்போ 2 power n plus 6 into 9 power n சர்வசமம் 0 மட்டு 7 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல மீதி 0 கிடச்சிருக்கிறதுனால இந்த வகுப்படும் எண் வந்து 7ஆல் மீதியின்றி வகுப்படும். அதாவது இந்த வகுப்படும் எண் வந்து 7இன் மடங்காகும். எதுக்காக? இதில் வந்து நமக்கு மீதி வந்து 0 வந்திருக்கு. சரியா? அப்போது இந்த எண் வந்து 7ஆல் மீதியின்றி வகுப்படும். அப்போ நம்ம இப்போ நிரூபிச்சாச்சு, அதான் நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல 0 வந்துச்சுனாலே உங்களுக்கு வந்து ஆன்சர் கரெக்டு. அப்போது இதை வந்து நம்ம நிரூபிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு ஃபைனலாக ஒரு லைன் எழுதிக்கலாம். 2 பவர் n plus 6 into 9 power n ஆனது 7ஆல் வகுப்படும் என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு 2.3 உள்ள 8th கணக்கு வந்து முடியுது. Thank you.